அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் இந்த பதிவில் நாங்கள் பெருக்கல் கணக்கு செய்வோம். பெருக்கல் கணக்கு செய்கிறோம்னு சொன்னால் முதல்ல நாங்கள் என்ன பண்ணோம்னு சொன்னால் வாய்ப்பாடுகளை நல்லா பாடமாக்கி வச்சுக்கொள்ளணும். சரி, வாய்ப்பாடு பாடமாக்கலைன்னு சொன்னால் வாய்ப்பாடை பார்த்தாவது நம்ம கணக்கு செய்ய தெரியணும். நான் உங்களுக்கு கணக்கு லேசாக செய்கிறதுக்காக ரெண்டாம் வாய்ப்பாடுலையும் மூணாம் வாய்ப்பாடுலையும் எழுதி வச்சுருக்கேன். இந்த மாதிரி எழுதி வச்சுருக்கேன். இதை பார்த்து நாங்கள் எப்படி கணக்கு செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இது நாங்கள் ஆரம்பத்துலேருந்து சின்ன சின்ன கணக்குலேருந்தே நாங்கள் போவோம், சரிதானே? இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ரெண்டாம் வாய்ப்பாடு, இது ரெண்டாம் வாய்ப்பாடு, இது ரெண்டும் மூன்றாம் வாய்ப்பாடில் கணக்கு போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த கணக்குகளை மட்டும் நாங்கள் பார்ப்போம் எப்படி செய்கிறோன்ட்டுன்னு போது. இப்போ இது ஆக சின்ன கணக்குகள் இது. இப்போ இதில் பார்த்தோம்னு சொன்னால் இது ரெண்டாம் வாய்ப்பாடில் கொடுத்துருக்கு கணக்கு. இப்போ மூணையும் ரெண்டையும் பெருக்க சொல்லியிருக்கு. இப்போ மூணு ரெண்டு ஆறு பாடமாக்கியிருந்தால் மூணு ரெண்டு ஆறுன்னு சொல்லி நமக்கு தெரியும். பாடமாக்கலைன்னு சொன்னால் நான் வாய்ப்பாடை பார்த்து செய்வோம். இப்போ இது ரெண்டாம் வாய்ப்பாடு. ரெண்டாம் வாய்ப்பாடில் மூணு ரெண்டு ஆறு, சரிதானே? இப்போ மூணு ரெண்டு பெருக்குன்னு எத்தனை வரும்? ஆறு. அப்போ அந்த ஆறு போட்டுருவோம். அடுத்து ஏழு ரெண்டு எத்தனைன்னு கேட்டிருக்கு. இப்போ வாய்ப்பாடை பார்த்தோம்னு சொன்னால் ஏழு ரெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒம்பத்தி மூணு எத்தனை கேட்டிருக்கு. இது வந்து மூன்றாம் வாய்ப்பாடு. இப்போ ஒம்பது எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அதோட மூணு பெருக்குன்னா ஒம்பத்தி மூணு இருபத்தி ஏழு. அடுத்து எட்டு மூணு எத்தனை கேட்டிருக்கு. இப்போ அடுத்து பார்க்கணும் எட்டு எங்கே இருக்குது. எட்டை மூணு பெருக்குன்னா எத்தனை? எட்டு மூணு இருபத்தி நாலு. வாய்ப்பாடு பாடமாக்கி வச்சிருந்தோம்னு சொன்னால் நான் டக்கு டக்குன்னு எட்டு மூணு இருபத்தி நாலு, ஏழு மூணு இருபத்தொன்று அப்படி எது எப்படியோ அப்படி நம்ம செஞ்சிடலாம். எட்டு மூணு இருபத்தி நாலு. சரி, இப்போ அடுத்ததாக நாங்கள் இன்னொரு கணக்கு ஒன்று பார்ப்போம். இப்போ ஒரு தானம் போட்டு வந்தால் நாங்கள் எப்படி கணக்கு செய்கிறோன்னு தெரியும். அடுத்து நாங்கள் பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் பெருசாக செஞ்சு பார்ப்போம். ரெண்டு ரெண்டு ஏழு ஆறு. சரி, இன்னும் ரெண்டு போட்டுக்குவோம். இப்போ இது ரெண்டால் பெருக்கிறோம். இதை பார்ப்போம் எப்படி செய்கிறேன்னு சொல்லி. ஈ ரெண்டு எத்தனை கேட்டிருக்கு. இப்போ ஈ ரெண்டு எத்தனை? ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குன்னா நாலு. அடுத்து ஆறு ரெண்டு எத்தனை கேட்டிருக்கு. ஆறு ரெண்டு எத்தனை? ஆறு ரெண்டு பன்னிரெண்டு. அப்போ பன்னிரெண்டு எப்படி போடுவோம்? இப்படி போடுவோம். அப்போ இந்த பன்னிரெண்டு அப்படியே போடுறோம்ல, பன்னிரெண்டுக்கு இந்த ரெண்டை மட்டும் போடணும்.
ரெண்டை மட்டும் போட்டாச்சு. அதாவது பன்னிரெண்டுன்னு சொன்னால் பன்னிரெண்டு ரெண்டை மட்டும் போட்டு இந்த ஒன்றை அடுத்ததில் சேர்த்துக்கணும். சரிதானே? பன்னிரெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று. அடுத்து ஏழு ரெண்டு எத்தனை? ஏழு ரெண்டு பதினாலு. பதினாலோட ஒன்றை சேர்த்தா பதினஞ்சு. பதினஞ்சுக்கு அஞ்சு, மீதி எத்தனை? ஒன்று. அடுத்து ஓ ரெண்டு எத்தனை? ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டோட ஒன்று கூட்டினா எத்தனை? மூணு. அடுத்து ஈ ரெண்டு எத்தனை? நாலு. இவ்வளோ தான் இந்த கணக்கு. ரைட், இதே மாதிரி மூணு வாய்ப்பாடில் ஒரு கணக்கு பார்ப்போம். நாலு ரெண்டு மூணு வாய்ப்பாடில் பார்ப்போம். இப்போ மூணு வாய்ப்பாடில் பார்த்தோம்னு சொன்னால் ஒம்பத்தி மூணு எத்தனை? ஒம்பத்தி மூணு இருபத்தி ஏழு. இருபத்தேழுக்கு ஏழு, அதாவது இருபத்தி ஏழு அப்படி போடுவோம். இப்போ இருபத்தேழுக்கு இந்த ஏழை மட்டும் போடணும், மீதி ரெண்டு அடுத்ததில் சேர்த்துக்குவோம். அப்போ ஒம்பத்தி மூணு இருபத்தேழுக்கு ஏழு, மீதி ரெண்டு. அடுத்து எட்டு மூணு எத்தனை? எட்டு மூணு இருபத்தி நாலு. இருபத்தி நாலு ரெண்டை சேர்த்தா இருபத்தி ஆறு. இருபத்தாறுக்கு ஆறு, மீதி ரெண்டு. அந்த ரெண்டை இங்கே போட்டுக்குவோம். அடுத்து ஈர் மூணு எத்தனை? ஈர் மூணு ஆறு. ஆறோடு ரெண்டை சேர்த்தா எட்டு. நான் மூணு எத்தனை? பன்னிரெண்டு. சரிதானே? சரி, இப்போ நாங்கள் அடுத்து இதுக்கும் பார்க்க கொஞ்சம் பெரிய கணக்கில் செய்வோம். மூன்று ரெண்டு நாலு, எனக்கு ஒரு பூஜ்ஜியம். இப்போ இருபத்தி மூணால் பெருக்கிறோம். அது ரெண்டாம் வாய்ப்பாடுலையும் மூணு வாய்ப்பாடுலையும் போட்டிருக்கேன் கணக்கு. சரிதானே? இப்போ உங்களுக்கு தெரியுதானே, இது வாய்ப்பாடை போட்டு போட்டு அப்படியே போடுறது தான். இதே எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி தான் இதுவும். இப்போ அடுத்து நாங்கள் செய்ய போகிறது ரெண்டு தானம் உள்ளது. ரைட், ரெண்டு தானத்தில் பார்க்கக்குள்ள சைவரையும் மூணையும் பெருக்குனா என்னது? சைவர் மூணு சைவர். அதாவது நல்லா தெரிஞ்சுக்கங்க, எந்த ஒரு இலக்கத்தையும் சைவரால் பெருக்கும்போது சைவர் தான் விட வரும். சில பேர் பெருக்கி சைவர் மூணு மூணுன்னு போட்டுருவாங்க. அப்படி செய்யக்கூடாது. சைவரோட எந்த இலக்கத்தை பெருக்கினாலும் மூணு தான் வரும். சரிதானே? அடுத்து நாலையும் மூணையும் பெருக்க சொல்லியிருக்கு. நாலையும் மூணையும் பெருக்குனா நாலையும் மூணையும் பெருக்குனா நான் மூணு பன்னிரெண்டு. பன்னிரெண்டுக்கு எத்தனை போடுவோம்? ரெண்டை போடுவோம், மீதி ஒன்று. அடுத்து ஈ ரெண்டையும் மூணையும் பெருக்கிறோம். இப்போ ரெண்டையும் மூணையும் பெருக்குனா ஆறு. ஆறோட ஒன்று கூட்டினா ஏழு. அடுத்து மூணையும் மூணையும் பெருக்கிறோம். அப்போ மூணையும் மூணையும் பெருக்க மூணு மூணு ஒம்பது.
ரைட். ரெண்டு தானே வரக்குள்ள ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது. அப்போ அப்போ இருபத்தி மூணு. அப்போ ரெண்டாவது வாய்ப்பாடுலையும் மூணு வாய்ப்பாடுலையும் நம்ம தான் கணக்கு செய்யலாம். அப்போ முதல்ல மூணாவது வாய்ப்பாடால் தான் இதை பெருக்கணும். இந்த மூணால் தான் இதை அப்படியே பெருக்கி இங்கே போடுறோம். ரெண்டால் பெருக்கி போடுறதில்ல, முத இந்த மூணுல இருந்து தான் கணக்க ஆரம்பித்து நம்ம செய்யணும். சரிதானே? அடுத்த அது போட்ட பிற்பாடு தான் அடுத்து ரெண்டால் நாங்கள் பெருக்க வேண்டி வரும். அடுத்து ரெண்டால் பெருக்குன்னா சைவரையும் ரெண்டையும் பெருக்குன்னா சைவர் தான். சொல்லியிருக்கேன் தானே, சைவரோட எந்த இலக்கத்தை பெருக்குனாலும் சைவர் வரும். அடுத்து நாலோட ரெண்டை பெருக்குன்னா நாலு ரெண்டு எத்தனை? எட்டு. நாலு ரெண்டு எட்டு. அடுத்து ரெண்டோட ரெண்டை பெருக்குன்னா ஈ ரெண்டு நாலு. மூணோட ரெண்டை பெருக்குன்னா மூ ரெண்டு ஆறு. இப்போ நாங்கள் முதல்ல இதை பெருக்கி போடும்போது இந்த மூணுக்கு நேருக்கு போடுவோம் அப்படியே. அடுத்து ரெண்டால் பெருக்கும் பொழுது ஒரு தானம் தள்ளி நாங்கள் ஆரம்பித்து எழுதணும். புரியுதானே? அதாவது இந்த சைவருக்கு நேராக இதை போடுறதில்ல, ரெண்டுக்கு நேராக தான் போடணும். அதை மூணால் பெருக்கும்போது மூணுக்கு நேராக நாங்கள் எழுதுவோம். அடுத்து ரெண்டால் பெருக்கும்போது அந்த ரெண்டுக்கு நேராக நான் ஆரம்பித்து போகணும். அப்போ இந்த சைவரை வந்து முதல் தானத்துக்கு நேராக கீழே போடுறது இல்லை. சரிதானே? இப்போ ரெண்டையும் கூட்டணும். சைவர் ரெண்டு எட்டேழும் பதினஞ்சுக்கு அஞ்சு ஒன்று மிச்சம், ஒம்பது நாலும் பதிமூணு, பதிமூணு ஒன்று பதினாலுக்கு நாலு ஒன்று மிச்சம், ஆறு ஒன்று ஏழு. சரிதானே? ரைட். இப்போ அடுத்து அதே மாதிரி இன்னொரு கணக்கு ஒன்று போட்டுருவோம். நாலு ரெண்டு எட்டு அஞ்சு இப்படி பார்ப்போமே. சரி, இது முப்பத்தி ரெண்டால் பெருக்கிறோம். அதாவது மூணு வாய்ப்பாடு ரெண்டு வாய்ப்பாடுலையும் நம்ம செய்ய போகிறோம். இப்போ முத எந்த இலக்கத்தால் பெருக்கணும்? முத இந்த ரெண்டால் தான் இந்த நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சை பெருக்க போகிறோம். பெருக்கி இந்த ரெண்டுக்கு நேரம் ஆரம்பித்து தான் நாங்கள் எழுதணும். சரிதானே? மாற்றியெல்லாம் போட்டுறது இல்லை. சரிதானே? இப்போ அஞ்சையும் ரெண்டையும் நம்ம பெருக்கிறோம். அப்போ ஐ ரெண்டு எத்தனை? பத்து. பத்துக்கு சைவர், மீதி ஒன்று. எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு ஒன்று பதினேழுக்கு ஏழு. நீங்கள் செக் வாய்ப்பாடு வச்சு செக் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். வாய்ப்பாடை பாடமாக்கிட்டிங்கன்னா லேசாக இருக்கும். ஐ ரெண்டு பத்துக்கு சைவர் ஒன்று மிச்சம், எட்டு ரெண்டு பதினாறு ஒன்று பதினேழு, இரண்டு நாலு, நாலோடு மீதி ஒன்று கூட்டினா அஞ்சு, நாலு ரெண்டு எட்டு. சரிதானே? மூ அடுத்து அடுத்து என்ன பெருக்கணும்? இந்த மூணால் பெருக்கணும். மூணால் பெருக்கி எங்கே போடுவோம்? இந்த ஏழுக்கு நேருக்கு நம்ம கீழே எழுதணும். சரிதானே? இந்த சைவருக்கு நேராக போடுறது இல்லை, ஒரு தானே தள்ளி போடணும். ஐ மூணு பதினஞ்சுக்கு அஞ்சு ஒன்று மிச்சம், எட்டு மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஒன்று இருபத்தஞ்சுக்கு அஞ்சு, மீதி ரெண்டு, ஈரு மூன்று ஆறு, ஆறு ரெண்டும் எட்டு, நாமூணு பன்னிரெண்டு.
சரிதானே? இப்போ அடுத்து என்ன செய்வோம்? போட்ட பிற்பாடு கூட்டுவோம். சைபர் ஏழு அஞ்சையும் கூட்டினா சைபர் நேரம் சைபர், ஏழு அஞ்சையும் கூட்டினா பன்னிரெண்டுக்கு ரெண்டு, ஒன்று மிச்சம். அஞ்சு அஞ்சு பத்து ஒன்று பதினொன்றுக்கு ஒன்று, மீதி ஒன்று. எட்டு ரெண்டு பதினாறு ஒன்று பன்னெண்டுக்கு ஏழு, ஒன்று மிச்சம். ரெண்டோட மீதி ஒன்று சேர்த்தா மூன்று, ஒன்று. சரிதானே? நாங்கள் பார்ப்போம் தசம் வந்தால் எப்படி செய்கிறேன்னு சொல்லி. சாதாரண இதே கணக்கை நான் எழுதுகிறேன். சரி, வேறு கணக்கு போடுங்க. சரி, நாலு ரெண்டு ஆறு தசம் அஞ்சு அப்படி வருதுன்னு வச்சுக்குவோம். இப்போ இதை பெருக்க போகிறோம். தசம் வருதுங்கிறதுக்காக பெருசாக நாங்கள் ஒன்றும் செய்ய போகிறோம் இல்லை. நாங்கள் தசம் குத்துறதை எப்படி குத்தணும்னு பார்த்தா சரி, மற்றபடிக்கு இங்கே எப்படி பெருக்கிறோமோ அதே மாதிரி தான் பெருக்கி இங்கேயும் போடணும். சரிதானே? இப்போ வாய்ப்பாடை நாங்கள் பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, டைம் தான் வேஸ்ட் ஆகும். நம்ம கணக்காக செய்வோம். ஐ மூணு அஞ்சு மூணு பேருக்குன்னா ஐ மூணு பதினஞ்சு, பதினஞ்சுக்கு அஞ்சு, மீதி ஒன்று. அடுத்து ஆறு மூணு பன்னெண்டு, பன்னெண்டு ஒன்று பத்தொம்போதுக்கு ஒம்பது, மீதி ஒன்று. ஈர் மூன்று ஆறு, ஆறு ஒன்று ஏழு, நாலு நா மூணு பன்னெண்டு. சரிதானே? அடுத்து பாருங்கள், ஐ மூணு பதினஞ்சுக்கு அஞ்சு, மிச்சம் ஒன்று. ஆறு மூணு பன்னெண்டு ஒன்று பத்தொம்பதுக்கு ஒம்பது, மீதி ஒன்று. ஈர் மூன்று ஆறு, ஆறு ஒன்று ஏழு, நா மூணு பன்னிரெண்டு. அடுத்து ரெண்டாவது பாடல் அது பெருக்கிறோம். ஐ ரெண்டு பத்துக்கு சைபர் ஒன்று மிச்சம். ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு ஒன்று பதிமூணுக்கு மூணு, ஒன்று மிச்சம். இரண்டு நாலு, நாலு ஒன்று அஞ்சு, நாலு இரண்டு எட்டு, எட்டு ஒன்று நாலு இரண்டு இரண்டு நாலு, நாலு ஒன்று அஞ்சு, நாலு இரண்டு எட்டு. சரிதானே? சரி, இப்போ அடுத்து ரெண்டையும் கூட்டணும். அஞ்சு ஒம்பது ஏழு மூணு பத்துக்கு சைபர் ஒன்று மிச்சம். அஞ்சு ரெண்டு ஏழு, ஏழு ஒன்று எட்டு, எட்டு ஒன்று ஒம்பது. சரிதானே? முத மூன்றால் இந்த இலக்கத்தை அப்படியே பெருக்கி போட்டிருக்கோம். அடுத்து இந்த ரெண்டால் அப்படியே பெருக்கி போட்டிருக்கோம். அதாவது ஒரு தனம் தள்ளி நாங்கள் எழுதணும். சரிதானே? அதுக்கு பிற்பாடு ரெண்டையும் கூட்டணும். அஞ்சு ஒம்பது ஏழு பத்து சரி மிச்சம் ஒன்று, அஞ்சு ரெண்டு ஏழு ஒன்று எட்டு, எட்டு ஒன்று ஒம்பது. சரிதானே? இப்போ நான் இதில் நான் பார்க்க போகிறதுங்க தசம் எப்படி குத்துறேன்ட்டுன்னு. தசம் எப்படி குத்துன்னு பார்க்குறேன்னு சொன்னால், இப்போ நாங்கள் இங்கேருந்து பார்ப்போம். இங்கே அதாவது முதல்ல இருந்து பார்க்கக்கூடாது, கடைசி பக்கத்துலேருந்து பார்க்கணும். பார்க்கக்குள்ள எத்தனை தாளம் தள்ளி தசம் குத்திருக்குன்னு பார்க்கணும். அப்போ இங்கே எனக்கு அஞ்சுங்கிற ஒரு தானம் மட்டும் இருக்குது, அதை தள்ளி தசம் குத்திருக்கு. அப்போ இங்கேயும் நாங்கள் ஒரு தானம் தள்ளி தசம் குத்தணும். அவ்வளோவே தான் வேலை.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே ரெண்டு தானம் தள்ளி இங்கே எனக்கு தசம் இருந்தால் ரெண்டு தானம் தள்ளி தசம் குத்தணும். சரி, இன்னொரு உதாரணம் சும்மா பார்ப்போமே. மூன்று ரெண்டு ஒன்று, அதே இருபத்தி மூன்று. ஓ, இப்படி இருக்க தசம். இப்போ நாங்கள் என்ன செய்வோம்? மூணால் பெருக்குவோம். ஒரு மூணு மூன்று, ஏழு மூன்று ஆறு, மூணு மூணு ஒம்பது. அடுத்து பெருக்கும். ஓ ரெண்டு ரெண்டு, இரண்டு நாலு, மூ ரெண்டு ஆறு. இப்போ கூட்டுவோம். மூணு ஆறு ரெண்டு எட்டு, ஒம்பது நாலு பதிமூணு மூணு ஒன்று மிச்சம், ஆறு ஒன்று ஏழு. இப்போ இங்கே எனக்கு எத்தனை தானம் தள்ளி தசம் குத்தணும்? ஒன்று ரெண்டு, ரெண்டு தானம் தள்ளி தசம் குத்தணும். இது ஒரு ஒன்று, எனக்கு ஒன்றுக்கு ரெண்டு தானம் தள்ளி இப்போ நாங்கள் எனக்கு தசம் குத்துவோம். சரிதானே? நான் சின்ன சின்ன கணக்காக போட்டிருக்கேன். அதுவும் ரெண்டாம் வாய்ப்பாடில் மூன்றாம் வாய்ப்பாடில் தான் கணக்கு போட்டிருக்கேன். இது என்னன்னு கேட்டால் ரெண்டாம் வாய்ப்பாடு மூணாம் வாய்ப்பாடு லேசு கணக்கு செய்கிறதுக்கு எப்படி செய்யணுங்கிறது நீங்கள் விளங்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, லேசாக விளங்கிறதுக்காக நான் செய்கிறோம். இப்போ நீங்கள் குறைஞ்சது ஒரு ஒன்பதாம் வாய்ப்பாடை மட்டும் சரி வாய்ப்பாடு பாடமாக்கி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு கணக்கு செய்ய லேசாக இருக்கும். பாடமாக்கிட்டால் நீங்கள் பயம் இல்லாமல் கணக்கு செய்யலாம். சரி, அடுத்து இப்படி ஒரு கணக்கு பார்ப்போமே. எனக்கு எழுதுவோமேண்ணா. நாலு ரெண்டு எட்டு ஒன்று, அது இருபத்தி மூணு. கீழேயும் தசம் வந்துருச்சு. இப்போ என்ன செய்யுது? இப்போ நாங்கள் எப்படி பெருக்கிறோமோ அதே மாதிரி சாதாரண பெருக்கிற மாதிரி பெருக்கிற வேண்டியதுதான். ஒரு மூணு மூன்று, எட்டு மூணு இருபத்தி நாலுக்கு நாலு, ரெண்டு மிச்சம், ஈரு மூன்று ஆறு, ஆறு ரெண்டு மீதி ரெண்டு சேர்த்தா எட்டு, நான் மூணு பன்னிரெண்டு. சரிதானே? ஒரு மூணு மூன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு, நாலு மிச்சம் ரெண்டு, ஈரு மூணு ஆறு, ஆறு ரெண்டு எட்டு, நான் மூணு பன்னிரெண்டு. கணக்கு செய்யும்போது ரெண்டாவது வாட்டி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓ ரெண்டு ரெண்டு பிழை இருந்தால் ஆகப்படும். ஓ ரெண்டு ரெண்டு, அடுத்து ரெண்டு ஆள் பெருக்கிறோம். ஓ ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறுக்கு ஆறு ஒன்று மிச்சம், இரண்டு நாலு, நாலு ஒன்று அஞ்சு, நாலு ரெண்டு எட்டு. ஆனால் கணக்கு செஞ்சு பழக்கம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் பிழை வர்றது குறைஞ்சிரும். இப்போ கூட்டுவோம். மூன்று நாலு ரெண்டு ஆறு, எட்டாயிரம் பதினாலு நாலு ஒன்று மிச்சம், அஞ்சு ரெண்டு ஏழு ஒன்று எட்டு, எட்டு ஒன்று ஒம்பது. சரிதானே? சரி, இப்போ அடுத்து நாங்கள் என்ன செய்யணும்? தசம் குத்தணும். இப்போ த எப்படி தசம் குத்தணும்னு கேட்டால் ஒன்று ரெண்டு இங்கே கொண்டு தானே, அப்போ மூன்று, அப்போ மூணு தானே தள்ளி தசம் குத்தணும். ரைட்.
இப்போ நாங்கள் அடுத்து பார்க்க போகிற கணக்கு அது ரொம்ப முக்கியமானது. என்னென்னு கேட்டால் எண்களில் வந்து உங்களுக்கு தெரியும், இப்போ ஒரு ரெண்டு இருக்குன்னு சொன்னால் இப்போ ஒன்றுமே போடலைன்னா இதுக்கு சக சக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். அதே மாதிரி மறை ரெண்டு அப்படின்னு இருக்குது. அதாவது ரெண்டு வகையான குறியீடுகள் இருக்குது தானே எண்களில் வந்து மறை நேர் அப்படின்னு சொல்லி இருக்குது, சரிதானே? இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நேர் எண்கள், அதாவது சக குறியீடை கொண்ட எண்கள், அதை தான் நாங்கள் பெருக்கிறோம். அதே நேரத்தில் சய குறியீட்டு எண்கள் வந்தால் என்ன செய்யுது, இல்லாட்டி சகவும் சயம் சேர்ந்து வந்தால் எப்படி பெருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம், சரிதானே? ரைட், இப்போ பார்ப்போம். ச உங்களுக்கு வந்து நான் வந்து லேசாக நான் கணக்கு போடுறேன். விளங்கிட்டீங்கன்னு சொன்னால் அப்புறம் எவ்வளோ எப்படிப்பட்ட பெரிய கணக்குகளும் நீங்கள் செய்யலாம், சரிதானே? சரி, இப்போ மூ ரெண்டு மூணு ரெண்டையும் பெருக்குன்னா மூணு ரெண்டு ஆறுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், போட்டுருவீங்க. இப்போ இந்த கணக்கு சரி. அதே நேரத்தில் சய மூணு சய ரெண்டு வந்துருச்சுன்னு சொன்னால் இப்போ இது ரெண்டுமே சய இலக்கம் வந்துருச்சு அப்படின்னா என்ன விட வரும்னு பார்க்கணும். பெருக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ மேலே எப்படி மூணு ரெண்டையும் பெருக்கி ஆறுன்னு போட்டிங்களோ அதே மாதிரி கீழேயும் மூணு ரெண்டையும் பெருக்கி ஆறுன்னு போட்டுடலாம். ஆனால் மேலே உள்ள ரெண்டுமே சக, விடையும் சகவில் இருக்குது. அதாவது இதுவும் சக இதுவும் சக, விடையும் சகல இருக்குது. அதே மாதிரி இங்கே சயம் இருக்குது, இங்கே சய இருக்குது. அப்போ இதுக்கு என்ன விடை வரும்னு கேட்டால் இதுக்கும் சக தான் வரும், சரிதானே? அடுத்து நாங்கள் பார்க்க போகிறோம், இதுக்கு சக, இந்த ரெண்டு குறியீடு சயன்னு வச்சுக்கொள்வோம். மூன்று குறியீடு சக, ரெண்டு குறியீடு சய. இப்போ பெருக்கிறது வந்து மூணு ரெண்டு பெருக்க ஆறுன்னு போட்டுருவோம். இதுக்கு என்ன குறியீடு வரும்னு கேட்டால் சகவும் சயவும் இருக்குது. வித்தியாசமான குறியீடு வந்தால் சய வரும். அதே மாதிரி சய சக, இது ரெண்டையும் பெருக்குன்னா ஆறு சய. வேறு ஒன்றுமே இல்லை, ஒரே மாதிரி குறியீடுகளை பெருக்குன்னா சக வரும், வித்தியாசமான குறியீடை பெருக்கும்போது சய வரும். அவ்வளோதான் விஷயம். சரி, இன்னும் இப்போ பார்த்தோம் பார்ப்போம். இப்போ இது என்னது நோட் பண்ணி வச்சுங்க. சகவோட நாங்கள் சகவை பெருக்குனா சக வரும், சயவோட சயவை பெருக்குனாலும் சக தான் வரும் விட. அடுத்து சகவோட பெருக்கிறோம், சயவை பெருக்குனா சய வரும், சயவோட சகவை பெருக்குனா அதுவும் சய தான் வரும். ஒரே மாதிரி குறியீடுகளை பெருக்குனா சக வரும். இது ரெண்டுமே ஒரே மாதிரி குறியீடு சக சக சய சய, ஒரே மாதிரி குறியீடை பெருக்குனா சக வரும், வித்தியாசமான குறியீடை பெருக்குனா சய வரும். இது ரெண்டுமே வித்தியாசமான சகவும் சயம் பெருக்கிறோம், இல்லாட்டி சயமும் சகவும் பெருக்கிறோம். இதை தாண்டி ஒரு ரெண்டு இலக்கத்தை பெருக்கிறோம்னு சொன்னால் இதுதான் இவ்வளோ சந்தர்ப்பம் தான் வரும். ஒரே மாதிரி குறியீடாக இருக்கலாம், இல்லாட்டி வித்தியாசமான குறியீடாக இருக்கலாம். ஒரே மாதிரி குறியீடை நாங்கள் பெருக்கும் பொழுது சக வரும். அதாவது சகவும் சகவும் பெருக்குனா சகத்தான் வரும், சயவும் சயம் பெருக்குனா சயத்தான் சகத்தான் வரும், சகவும் சயவும் பெருக்குனா சய வரும், சயவும் சகவும் பெருக்குனா சய வரும். ஒரே மாதிரி குறியீடை பெருக்குனா விட சகவுலையும், வித்தியாசமான குறியீடை பெருக்குனா விட சயவுலையும் வருங்கிறத நல்லா ப மனசில் வச்சுக்கோங்க. நாலு தர மூன்று. இப்போ இதுக்கு என்ன விட வரும்? முத பெருக்கிறத பெருக்கிடுவோம். நான் மூணு பன்னிரெண்டு, நாலையும் மூணையும் பெருக்குனா பன்னிரெண்டு. இப்போ நாலுக்கும் குறியீடு சாய மூணுக்கும் குறியீடு சாய ஒரே மாதிரி குறியீடுனால இது சக தான் வரும் விட. அடுத்து ஆறு தர ரெண்டு எப்படி வச்சுக்குவோம். இதுக்கு என்ன விட வரும்னு கேட்டால் ஆறு ரெண்டையும் பெருக்குனா பன்னிரெண்டு. ஆறு குறியீடு சாய ரெண்டு குறியீடு சக, ஆகவே வித்தியாசமான குறியீடு, ஆகவே விட சாயவில் வரும். நாலு தர ஜீரோ பூஜ்ஜியம் சய நாலுன்னு வச்சுக்கொள்ளுமே. இப்போ நாலையும் சைவரையும் பெருக்குன்னா சைவர் தான் வரும், அது குறியீடு இல்லை. சரி, இப்போ இப்படி ஒரு கணக்குன்னு வச்சுக்கொள்ளுமே. சய மூன்று தர ரெண்டு தர சய ரெண்டு தர ஒன்று, இப்படி ஒரு கணக்கு வச்சுக்கொள்ளும். இப்போ இதை எப்படி செய்யணும்னு கேட்டால் முத பெருக்க என்ன எந்தெந்த இலக்கங்களை பெருக்க சொல்லியிருக்கோ அதை பெருக்கி விட்டுறணும். இப்போ மூணையும் ரெண்டையும் பெருக்குன்னா மூ இரண்டு ஆறு, மூணையும் ரெண்டையும் பெருக்குன்னா ஆறு, வந்த வீடு ஆறோட ரெண்டை பெருக்கிறோம். இப்போ ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டோட ஒன்றை பெருக்குன்னா பனி ரெண்டு, ஒரு பன்னெண்டு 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 போட்டாச்சு. இப்போ இதுக்கு அடுத்து குறியீடு எப்படி போடுறோம்னு நம்ம பார்க்கணும். இப்போ உங்களுக்கு தெரியும் வித்தியாசமான குறியீடை பெருக்குன்னா என்ன வரும்? விட சாய வரும். இப்போ இந்த மூணையும் ரெண்டையும் பெருக்குன்னா ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு அப்படி பெருக்க வேண்டியதை போட்டோம். இப்போ குறியீடை மட்டும் பெருக்கி பார்ப்போமே. இந்த சயவோட சக பெருக்குன்னா வித்தியாசமான குறியீடு சய வரும். இப்போ இங்கே சயவோட அடுத்து சய ஒரே மாதிரி குறியீடு, அப்போ இதுக்கு விட என்ன வரும்? சக. அடுத்து இந்த சகவோட இங்கே சக இருக்குது, சகவை பெருக்குன்னா சக, ஆக விட சகவில் வரும். சரிதானே?
பாருங்கள், அடுத்த கணக்கு ஒன்று. நாலு ஒன்று ரெண்டு மூணு அப்படி வச்சுக்குவோம். எனக்கு ஒரு சாய் போடுவோமே. இப்போ என்ன செய்வோம்? நாலையும் ஒன்றையும் பெருக்குன்னா ஒரு நாள் நாலு. அந்த நாலோட ரெண்டு பெருக்குன்னா நாலு ரெண்டு எட்டு. எட்டோட மூணு பெருக்குன்னா எட்டு மூணு இருபத்தி நாலு. சரி, இப்போ அடுத்து நாங்கள் என்ன செய்யணும்? இதுக்கு என்ன குறியீடுன்னு போடணும். சயவோட சய பெருக்குன்னா சக வரும். அந்த சகவோட சகவை பெருக்குன்னா சக வரும். அந்த சகவோட சய பெருக்குன்னா சய வரும். ஆகவே விட சய. சின்ன கணக்குகளில் ஆரம்பித்து சாதாரணமாக குறியீட்டு எண்களை எப்படி பெருக்கிறது வரைக்கும் நாங்கள் இப்போ பார்த்துருக்கோம். சரியாக சொல்லப்போனால் தரம் ரெண்டு மூணுலேருந்து கிட்டத்தட்ட தரம் ஏழு எட்டு மட்டும் நாங்கள் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் பெருக்கல் கணக்கு படித்தாலும் கூடுதலாக பெருக்கல் கணக்கு எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னென்னு கேட்டால், இப்போ சாதாரணமாக ஒன்னோட பெறுமதி தெரிஞ்சு நிறையதுக்கு காங்கணும்னு சொன்னால் நாங்கள் பெருக்கல் பயன்படுத்துகிறோம். கூடுதலாக நாங்கள் அதுக்கு தான் பயன்படுத்துறது. சரிதானே? இப்போ உங்களுக்கு உதாரணமாக சொல்ல போனால், ஒரு மாங்காய் மாங்காயின் விலை ரெண்டு ரூபான்னு வச்சுக்கொள்வோமே. இப்போ பத்து மாங்காயின் விலை யாது அப்படின்னு கேட்டான்னு வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு தெரியும் ஒரு மாங்காயின் விலை இரண்டு ரூபானா பத்து மாங்காயின் விலை இருபது ரூபா அப்படின்னு சொல்லி. அதை எப்படி செய்கிறேன்னு கேட்டால், ஒரு மாங்காயின் விலை ரெண்டு ரூபா, இப்போ பத்து மாங்காய் கேட்டிருக்கு. இந்த பத்தையும் ரெண்டையும் பெருக்குனா இருபது வந்துடும். கணித ரீதியாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி, இப்போ சாதாரணமாக நமக்கு எட்நூற்றி எழுபத்தஞ்சி மாங்காயோட விலை காங்கன்னு வச்சுக்கொள்வோமே. அப்போ அதை டக்குன்னு மனசுலேயே நம்ம செய்யலை தானே. அப்போ அந்த மாதிரி டைமில் நாங்கள் எப் எப்படி செய்யணும் கேட்டால், அந்த கணக்கை போட்டு பெருக்கிறோம். பெருக்கி நாங்கள் அந்த கணக்கை செய்யணும். இப்போ சாதாரணமாக நமக்கு தெரியும் ஒரு மாங்காயின் விலை பத்து ரூபான்னு சொன்ன ரெண்டு ரூபான்னு சொன்னால் பத்து மாங்காயின் விலை இருபது ரூபா அப்படின்னு நமக்கு தெரியும். கணித ரீதியில் இப்படி தான் நாங்கள் செய்ய போகிறோம். சரிதானே? அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது இப்போ இப்படி எடுத்துக்கொள்வோமே. எக்ஸ் சமன் ஐந்து, எட்டு எக்ஸ் சமன் யாதுன்னு கேட்குறான். அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த எட்டையும் அஞ்சையும் பெருக்குனா ஐ எட்டு நாற்பதுன்னு நமக்கு விடை வந்துடும். அதாவது ஒன்றோட பெருமை நமக்கு தெரியும், அதாவது ஒரு மாங்காயின் விலை நமக்கு தெரியும். நிறைய இதுக்கு காணணும், பத்துக்கோ எட்டுக்கோ ஒம்போதுக்கோ நூற்றுக்கோ ஆயிரத்துக்கோ எத்தனை நாளும் பிரச்சனை இல்லை. நிறைய இதுக்கு காங்கணும்னு சொன்னால் நாங்கள் ஒன்றோட பெருமதியால் எவ்வளோக்கு காங்க இருக்கோ அதை போட்டு பெருக்குனா மொத்த பெருமதி வந்துடும். அதே மாதிரி எக்ஸ் சமன் அஞ்சுனா எட்டு எக்ஸ் சமன் யாது அப்படின்னா எட்டு அஞ்சு நாற்பது. இதே மாதிரி இப்படி வச்சுக்கொள்ளுமே, எக்ஸ் சமன் மறை மூன்று ஆறு எக்ஸ் சமன் யாது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இப்போ நம்ம என்ன செய்வோம்? ஒன்றோட பெருமதி மறை மூன்று, அதோட பெருக்கணும் எத்தனை? ஆறு. பெருக்குனா எத்தனை? ஆறு மூணு பதினெட்டு. இப்போ நமக்கு தெரியும் வித்தியாசமான குறியீட்டை பெருக்குனா என்ன வரும்? மறை. ஆகவே மறை பதினெட்டு. இப்போ இந்த மாதிரி நிறைய கணக்குகள் செய்யலாம் நம்ம. இந்த பதிவில் நாங்கள் பெருக்கல் பார்த்தோம். அடுத்த பதிவில் நாங்கள் பிரித்தல் கணக்கு எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். நிறைய கணக்குகள் நீங்களே செய்யுங்க. எட்டாம் வாய்ப்பாடு ஒன்பதாம் வாய்ப்பாடு எல்லா வாய்ப்பாடையும் போட்டு கணக்கு செய்யுங்க. கல்குலேட்டரில் வந்து கணக்கு நீங்கள் சரியாக செய்கிறீங்களான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துங்க. நாங்களே எவ்வளோ தூரத்துக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் கணக்கு செய்ய இயலும். சாதாரணமாக பயிற்சிகள் நிறைய செய்யணும். ஒரு கணக்கை படிச்சிட்டோம்னு சொன்னால் அதை பற்றின பயிற்சிகள் நம்ம செய்யணும். செஞ்சால் தான் நமக்கு வந்து கணக்கு நாங்கள் சரியாக செய்கிறோமா சரியாக தெரிய செய்யலைன்னு சொல்லி நமக்கே விளங்கும். நாங்கள் படிச்சுட்டு போனோம்னா நமக்கு ஒரு கணக்கு ஏழுமா ஏழான்னு சொல்லி நமக்கே தெரியாது. அதனால் கணக்குகளை நல்லா நிறைய கணக்குகள் செஞ்சு சின்ன சின்ன கணக்குகள் தானே இதெல்லாம் கல்குலேட்டரில் நாங்கள் விடையை பார்த்து கொள்ளலாம். அப்போ பார்த்து படிங்க. அடுத்த பதிவில் நாங்கள் பிரித்தல் கணக்கு படிப்போம். நன்றி.